ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு வீடியோ வந்து செம வைரலாக போயிட்டு இருக்கு. என்னென்னா நேற்று பார்த்தீங்கன்னா டான்ஸ் மாரத்தான் செம மாதம் நினச்சி அதில் பார்த்தீங்கன்னா Vichithra அவர்கள் கண்டிப்பாக நம்ம பாராட்டி ஆகணும். இந்த வயசில் இந்த மாதிரி ஒரு டான்ஸு ப்ளஸ் எக்ஸ்பிரஷன் செம மாதம் இருந்துச்சு. அந்த பாட்டு முடிகிற வரைக்கும் அவங்க விட்டு கொடுக்கவே இல்லை. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்களால சுத்தமாக முடியல. பட் இருந்தாலும் அந்த நின்றுட்டாவது ஏதாவது ஒரு கையை அசைவு காலை அசைவுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பாவனைகள் பண்ணி மாஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தினேஷ்க்கும் இவங்களுக்கும் ஒர்க் அவுட் ஆன அந்த கெமிஸ்ட்ரி தான் பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே எலியும் பூனையுமா பயங்கரமாக அடிச்சுக்கிறாங்க, மு முடிச்சுக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக விசித்ராவுக்கு தினேஷை கண்டாவே பிடிக்காது. பட் இந்த டான்ஸ் அந்த பாட்டுன்னு வரும்போது ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த ஒத்துழைப்பு கொடுத்து ரெண்டு பேருமே அவ்வளோ அழகாக வந்து டான்ஸ் பண்ண விஷயங்கள் சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா தினேஷ் வந்துட்டு நினச்சிருந்தா அங்கே போகாமல் இருந்திருக்கலாம். அதேமாதிரி விசித்ராவும் அவர் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடாமல் இருந்திருக்கலாம். பட் ரெண்டு பேருமே வந்துட்டு கோஆப்ரேட் பண்ணி அங்கே வந்துட்டு அந்த பர்ஃபார்மன்ஸை கொடுத்த விஷயங்கள் செம மாசாக இருந்துச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த தோம் தகட தோம் சொல்லிட்டு ஒரு வரும் பாருங்க ஒரு போர்ஷன், அதில் இன்னும் மாசாக இருந்துச்சு. ஏன்னா அந்த பக்கம் அவங்க ஆடுறதுக்கு இவர் வந்துட்டு ரஜினி சார் வந்துட்டு அந்த இது பண்ணுவார். ஸோ அதில் வந்துட்டு நம்ம தினேஷ் வந்து பின்னி படல் எடுத்தாப்புல. இன்னும் ஒரு க கஷ்டமாக இருந்துச்சு என்னென்னா அர்ச்சனாவோட விஷயங்கள் இந்த ஒன் ஹவர் எபிசோடில் காமிக்கவே இல்லை. தினேஷோட பர்ஃபார்மன்ஸ் ஒன் ஹவர் எபிசோடில் காமிக்கவே இல்லை. vijay varma, மாயா இவங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் எதுவுமே வரல. செம்ம காண்டாயிருச்சு. ஏன்னா இவங்களாம் வந்து கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஆட்கள். அதுலேயும் குறிப்பாக தினேஷ் அர்ச்சனாவோட ஃபேன்ஸ் வெறித்தனமாக காத்துட்டு இருந்தாங்க. பட் ஒன் ஹவர் எபிசோடில் அவங்களோட பர்ஃபார்மன்ஸை காமிக்காமல் வந்துட்டு ஏமாற்றம் அளிச்சதாக இருந்தது. நீங்கள் வந்துட்டு Vichithra அண்ட் தினேஷ் பண்ண பர்ஃபார்மன்ஸை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த காம்போவோட டான்ஸ் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு விசித்ராக்கு நிறைய அமௌண்ட் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சம் கேமை வந்து ஃபேராகவும் விளாண்டாங்க. ஏன்னா நேற்று வந்துட்டு நிறைய பேர் அவங்களுடைய காசை வந்துட்டு ஒரு சில பேர் கொடுத்து ஒரு கோல்மால் வேலையை பண்ணி பிக் பாஸோட கோவத்துக்கு ஆளானாங்க. பட் Vichithra கொடுக்காம வந்துட்டு அவங்க கரெக்டாக பண்ண மாதிரி இருந்தது. ஸோ நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நேற்று யாரோட பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது? அது மட்டும் இல்லாமல் தினேஷ் அண்ட் அர்ச்சனாவோட பர்ஃபார்மன்ஸ் காட்டவே இல்லையே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.